ஐம்பத்தி வயது ஆச்சு, முடி கொட்டுன்னு போச்சு, டோப்பா வச்சுக்கிட்டு கருப்பு டை அடிச்சுக்கிட்டு வந்து சினிமாவில நடிச்சு முடிச்ச பிறகு நாங்க வருவோம், நாங்க நேரா செயின் சார்ஜ் கோட்டைக்கு தான் போவோம், எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சினிமாக்காரர்கள் வந்தால்
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
நான் என்ன அரிதாரம் பூசிய நடிகனா? நான் என்ன சினிமாக்காரனா? இல்ல அவனுக்கு இருக்கிற சோப்பு தோல் எனக்கு இருக்குதா? இல்ல அவங்கள மாரி ஒரே படத்துக்கு நானூறு கோடி ஐநூறு கோடி வர்றேன். நான் கேரியர்ல ரொம்ப உச்சத்துல இருக்கிறேன். என்றைக்கு உச்சத்துக்கு போனாலும் ஒரு நாளைக்கு கீழே வந்துதான் ஆகணும். அப்படியெல்லாம் நான் சொல்றேனா? சொல்லல. என்கிட்ட என்ன கவர்ச்சி இருக்கு? என்ன இன கவர்ச்சி இருக்கு? இல்ல ஏற்ற இறக்கத்தோட பேச்சு திறமை இருக்கா? இல்ல நான் பாடுவேனா? இல்ல என் தம்பி மாரிமுத்துக்கு நிகராக நான் பேசுவேனா? எதுவும் கிடையாது. ஆனால் இங்கே உட்கார்ந்திருக்கிற என் தாய்மார்கள், என் இளைஞர்கள், என் நாளைய மாணவர் சமூகத்தினுடைய வாழ்வியல் முறையை, அவருடைய வாழ்க்கை முறையை என் அடி மனதிலிருந்து, என் உள் மனதிலிருந்து உள்வாங்கி அந்த ஏழை எளிய மக்களுடைய வழிகளை குறித்து இந்த நாட்டை ஆளுகின்ற வர்க்கத்தை நோக்கி நேருக்கு நேர அம்மையார் ஜெயலலிதாவை சட்டமன்றத்தில் கேள்வி கேட்பவன், முத்தமிழ் அறிஞர் மறைந்த கலைஞர் அவர்களை பார்த்து சட்டமன்றத்தில் கேள்வி கேட்பவன். அதோடு இல்ல, இந்த நாட்டின் அரசாங்கம் ஒரு கொள்கை முடிவெடுத்து தருமபுரி வீதிகள்ல, சேலம் வீதிகள்ல, கோயம்புத்தூர் வீதிகள்ல, சென்னை வீதிகள்ல ஹாப்பி ஸ்ட்ரீட்டா கேள்விப்பட்டீங்களா? இங்க உட்கார்ந்து இருக்கிற இங்க பல்லு போனது, நரச்ச முடி, தாத்தா பாட்டி, இதுங்க பெத்த புள்ள எதுவும் போவாது. இந்த மும்பாயில இருந்து வந்தவன், இந்த பெங்களூர்ல இருந்து வந்தவன், கல்கட்டால இருந்து வந்தவன், டெல்லியில இருந்து வந்தவன், இவ எல்லாம் அரையும் குறையும் பராவியும் சட்டியும் போட்டுக்கிட்டு நம்ம ஊர் அதிகமான பேலஸ் முன்னாடி நாலு முறை ரோட்ல ஆட்டம் போடுவாளுங்க. அப்புறம் ஆட்டம் போடும்போது பீர் அடிப்பானுங்க, அப்புறம் கோட்டர் அடிப்பானுங்க, அப்புறம் புல் அடிப்பானுங்க, அப்புறம் பெண்களை டச் பண்ணுவானுங்க, அப்புறம் கையை பிடிச்சி இழுப்பானுங்க, அப்புறம் இடுப்ப கிள்ளுவானுங்க, அப்புறம் வன்முறையாக மாறும், சாதிய கலவரங்கள் வரும், மத மோதல்கள் வரும். இது மிகப்பெரிய பண்பாட்டு சீரழிவு, கலாச்சார சீரழிவு, நாகரிக சீரழிவு. இது ஒரு காலத்திலும் அனுமதிக்க முடியாது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே, வேல் முருகனாகிய நாங்கள் உங்களோடு கூட்டணி இருந்து உங்கள் சின்னத்தில் இன்று நான் வெற்றி பெற்றிருந்தாலும் என் தமிழ்நாட்டு தாய்மார்களின் பிள்ளைகள் பெற்றெடுத்த பிள்ளைகளை இன்றைக்கு நாசமாக்குற, இன்றைக்கு போதை வாசுகளுக்கு அடிமையாக்கி ஒரு மாபெரும் பண்பாட்டு கலாச்சார சீரழிவை நடு வீதிகளில் அரைகுறை ஆடையோடு துள்ளாட்ட போடச் செய்கின்ற இந்த இழிச்செயலை நான் அனுமதிக்க மாட்டேன், தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தடுத்து நிறுத்தியவன் velmurugan. எல்லா கட்சியும் தேர்தல் வருதா, கூட்டத்தை கூட்டி காக்கலாமா, ரோடு ஷோக்களை நடத்தலாமா, சீட்டை வாங்கலாமா, நோட்டை வாங்கலாமா அப்படின்னு இருப்பான். நான் செம்மணியில், என் ஈழ மண்ணில், தமிழீழ மண்ணில் என் தொப்புள் குடி உறவுகள் கொன்று குவிக்கப்பட்டதற்கு நீதி கேட்டு போராடுகிறேன், நீதி கேட்டு போராடுகிறேன். அரிதாரம் பூசிய சினிமா கதாநாயகர்களே, சதை நாயகிகளை கட்டிப்பிடித்ததை தவிர, முத்தமிட்டதை தவிர, ஆடல் பாடல் காட்சிகளில் நடித்ததை தவிர, நீங்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு நான் பட்டியலிடுவது போல் ஒரே ஒரு நூறு செய்திகளை பட்டியலிடுங்கள். நூறு செய்திகளை பட்டியலிடுங்கள். என்னால் ஆயிரம் செய்திகளை என்னால் பட்டியலிட முடியும். கேரளாவிற்கு கடத்தப்படுகின்ற கனிமை கொள்ளைக்கு எதிராக நாங்கள் நடத்திய கன்னியாகுமரி போராட்டம், தென்பெண்ணை ஆற்றிலே தனியார் கர்நாடக அரசு ராட்சத மின் மோட்டார்களை வைத்து தண்ணீரை உறிஞ்சி வருகின்ற நீரை தடுப்பதற்கு எதிராக எங்கள் போராட்டம், பெங்களூருடைய ஒட்டுமொத்த கழிவை எங்கள் தென்பெண்ணை ஆற்றிலே கலப்பதை எதற்காக போராட்டம், நொய்யல் ஆறு இன்றைக்கு பாழாய் போனதை எதிர்த்து போராட்டம், வேலூர் ராணிப்பேட்டை பகுதியில் இருக்கிற தொழிற்சாலைகளால் இன்றைக்கு எங்கள் பாலாறு பாழாய் போனதை குறித்து நாங்கள் நடத்திய போராட்டங்கள். இப்படி இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக களத்தில் நின்று போராடுகிறோம். போராடி போராட்டத்தினூடாக பல வெற்றிகளை நாங்கள் ஈட்டியிருக்கிறோம். அதனால் இங்கே அமர்ந்திருக்கின்ற என் தருமபுரி தாய்மார்களே, உங்களுக்காக உழைக்கின்ற, உங்களுக்காக போராடுகிற, உங்களில் ஒருவனாக பிறந்த, உங்கள் வீட்டு விவசாய குடியில் பிறந்த உங்களை போன்ற ஒரு கருப்பு தோல் உடைய ஒரு வேல்முருகனை ஆதரியுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். இந்த கேட்கிற உரிமை, கேட்கிறது ரைட்ஸ் எங்களுக்கு இருக்கிறது. ஆனா எதையும் செய்யாம சினிமாவில இவனுக்கு வயசு ஐம்பத்தி அஞ்சுன்னா இவன் கட்டி பிடிச்சி ஆடுற பொண்ணுக்கு வயசு பதினாறு, பதினெட்டு, இருபது, கேவலமான பாட்டு, கேவலமான கதைவசனம், கேவலமான ஆடலு, கேவலமான குத்தாட்டம், இப்படி போட்டு ஆடி நடிச்சு நீ இன்கம் டாக்ஸ் கட்டாம பல்லாயிரம் கோடியை சம்பாதித்து ஐம்பத்தி வயது ஆச்சு, முடி கொட்டுன்னு போச்சு, டோப்பா வச்சுக்கிட்டு கருப்பு டை அடிச்சுக்கிட்டு வந்து சினிமாவில் நடிச்சு முடிச்ச பிறகு நாங்க வருவோம், நாங்க நேரா செயின் சார்ஜ் கோட்டைக்கு தான் போவோம், எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சினிமாக்காரர்கள் வந்தால் என் தமிழ் சமூகத்தின் பிரதியாக இருக்கிற என் நூற்றுக்கணக்கான தாய்மார்களே, உறவுகளே, இவர்களுக்கு வாக்களிக்கிற மக்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நம்மை எப்படி காப்பாற்றிக் கொள்ள முடியும்? எப்படி காப்பாற்றிக் கொள்ள முடியும்? கொஞ்சம் சிந்திக்க வேண்டாம்? அறிவு வேண்டாம் நமக்கு? சொல்லுங்க. எதற்காக யாரு படம் நூறு நாள் ஓடணும் உனக்கு என்ன? எதற்கு பாலபிஷேகம்? எதற்கு மண்சோர் சாப்பிடுறீங்க? எதற்கு ஆடையை அவுத்து போட்டுட்டு வேப்பலையை கட்டிக்கிட்டு அங்க பிரச்சனை போறீங்க? அவனுக்கு நூறு கோடி ரூபாய் வாங்கணும், இருநூறு கோடி வாங்குவான், இருநூறு கோடி வாங்குவான், ஐநூறு கோடி வாங்குவான். அவன் பிஎம்டபிள்யூ கார் போவான், ஆடி கார்ல போவான், ஈசிஆர்ல பனையூர்ல பங்களா வச்சிருப்பான். உனக்கு என்ன இருக்கு? இங்க உன் அம்மாக்களுடைய கழுத்தை பாக்குற, காதை பாக்குற, மூக்க பாக்குற, ஒரு குண்டு மல்லி கூட தங்கம் இல்லாமல் வானம் பார்த்த பூமியில் உழைத்து ஓடாய் தேய்ந்து வாடிய வயிறோடு கைரேகை தேய தேய உழைத்த கரங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிற நாம் இந்த நடிகர்களை பார்க்க போய் மிதிபட்டு சாக வேண்டுமா? மூச்சு திணறி சாக வேண்டுமா? நீங்கள் தூக்கி அதோ உங்கள் கதாநாயகன் என்று காட்டி காட்டி அந்த பச்சை குழந்தையை விழுந்து கைதவறி விழுந்த போது அது தாழ்பட்டை உடந்து விழா எலும்புகள் முறிந்து சாகடிக்க வேண்டுமா? ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் நாவு வறண்டு வறண்டு நாற்பத்தி உயிர்கள் பலியாக வேண்டுமா? எண்ணி பார்க்க வேண்டும். அறியாமையில் ஏன் முழுங்கி கிடக்கிறாய்? தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கதாநாயகனும் கதாநாயகியும் எனக்கு எது அல்ல, எனக்கு வாய்க்காய் வரப்பு சண்டைகள் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் சினிமா மோகத்தால் கட்டுண்டு கிடக்கிற என் இளைய தலைமுறையை, என் மாணவர் சமூகத்தை, உங்களை பத்து மாதம் சுமந்து பெற்ற உங்கள் தாய் தந்தையை உங்கள் பிறந்த நாளுக்கு அவர்கள் காலில் விழுந்து அம்மா என்னை வாழ்த்துங்கள், பாட்டி என்னை வாழ்த்துங்கள் என்பதற்குப்பாக எவனோ ஒரு நடிகை காலிலே விழுகின்ற ஈனப்பிறவியாக தமிழ் சமூகம் இருக்கக்கூடாது என்பதற்காக தொண்டாவி போக கத்துகிறேன், தொண்டாவி போக கத்துறேன். அப்பா ஆத்தால மதிக்க மாட்டேன்றான். காலையில அவர் ஏழு மணிக்கு இரவு வருவாராம். இவர் காலை ஏழு மணிக்கு போய் அவர் வண்டி வந்து நிக்கிற இடத்துக்கு இடம் பிடிக்க போய் சாவாராம். இந்த அறியாமையில் ஏன் இருக்க வேண்டும்? இந்தியாவின் தலைச்சிறந்த நடிகன் அமிதாப் பச்சன் அங்க இருக்கா இந்த மோகம்? தென்னிந்தியாவின் மிகப்பெரிய நடிகன் மம்முட்டி இருக்கா அந்த மோகம்? மோகன்லால் இருக்கா அந்த மோகம்? ஜாக்கிசான் உலகத்தில் மிகப்பெரிய நடிகன், ஒரு வெள்ளைக்காரன் கூட மதிக்க மாட்டான், சாதாரணமா தனியா போவான். ஆனா இங்க நயன்தாரா நாளைக்கு தருமபுரியில ஒரு துணிக்கடை திறக்க வந்தான்னாக்கா அஞ்சு லட்சம் பேர் கூடுவான். என்ன புரிதல், என்ன அறிவு? ஆக அறிவு பெற்ற சமூகமாக, அதுவும் ஆறறிவு பெற்ற சமூகமாக, சிந்தித்து விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமூகமாக என் தமிழ் சமூகம் உருவாக வேண்டும்.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.